Viewers, welcome to BODHI MARAM channel. எல்லோரும் எப்படிங்க? எல்லாருங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. மேம், கர்ப்ப காலத்தில் வந்து வயிறு வந்து டைட்டாக இருக்குது, வயிறு கல் மாதிரி இருக்குது. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, மேம் ரொம்ப ஒரு மாதிரி கம்முன்னு இருக்குது, எதுக்கு இப்படிலாம் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து என்னென்ன காரணங்கள் இருக்கும், அதுக்கு எப்படி சிகிச்சை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். ஒவ்வொருத்தரும் கொஸ்டின் கேட்க கேட்க எல்லாத்துக்குமே டவுட் வந்துட்டுருக்கும். ஸோ அந்த டவுட்டை வந்து மற்றவங்களுக்கும் இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோ போடுறேன். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இது உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டவுட் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. மற்றபடி நீங்கள் வந்து நார்மல் டெலிவரி tips தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நிறைய பேர் பாய் பேபியா கேர்ள் பேபியா அப்படின்னு நினைப்பாங்க. எந்த குழந்தையே இருந்தேன்னா அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. நான் எதுக்கு போடுறேன் அப்படின்னா உங்கள் மைண்டு வந்து ஆக்சிலேஷன் ஆகிட்டே இருக்கும். என்ன பேபி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து இருக்கும். இப்போ நான் வந்து உங்களுக்கு எல்லாம் இது வந்து நான் வந்து பொய்யா போடல, எல்லாம் இருக்கிறதா நான் சர்ச் பண்ணி போட்டிருக்கேன். ஆனால் என்னென்னா இது வந்து பொய் கிடையாது. மற்றபடி உங்களுக்கு என்ன குழந்தை பிறந்தாலும் நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் போகிறோம். அதுக்காக நம்ம குழந்தைய வேண்டாம் அப்படிலாம் சொல்ல மாட்டோம். ஸோ நம்ம வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான். மற்றபடி நீங்கள் வந்து நார்மல் டெலிவரி டிப்ஸை தான் ஃபாலோ பண்ணணும். அதை தான் நான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன். எல்லாருமே அந்த குழந்தை என்ன குழந்தை அப்படிங்கிறத மோட்டிவேஷன் அதிகமாக இருக்குது தவிர நம்ம வந்து நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படிங்கிற ஒரு இது வந்து யாருக்கும் வர மாட்டேங்கி, அந்த ஒரு பயம் வர மாட்டேங்கி. ஸோ நமக்கு நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகும். குழந்தை தலை திரும்பினாலே 97% வந்து உங்களுக்கு வந்து பேபி பொசிஷன் வந்து மாறி கீழே வந்தாலே உங்களுக்கு பேலன்ஸ் 3% தான். அதில் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாலே உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆயிரும். நிறைய பேர் அந்த தலை திரும்புகிற வரைக்கும் கொண்டு வந்து லாஸ்ட்டில் பெயின் வரல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ அந்த பெயின் வராதுக்கு தான் என்னென்ன tips ஃபாலோ பண்ணணும், இந்த 9 மந்த்ஸ் ஸ்டார்ட்லேருந்து என்னென்ன சாப்பிட்ணும் அப்படிலாம் சொல்கிறேன். இப்போ நம்ம டாபிக்குள்ளே போகலாம். கர்ப்ப காலத்தில் வந்து வயிற்றில் வந்து இறுக்கங்கள் இருப்பதற்கான என்ன காரணங்கள் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா அடி வயிற்றில் வந்து அழுத்தம். அதாவது பார்த்தீங்கன்னா கருப்பையில் உள்ள குழந்தை வந்து பெரிதாக வளரும் போது கருப்பையில் வந்து அழுத்தம் இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நம்மளோட வயிறு வந்து விரிவடையும். அதனால் என்ன ஆகும்னா கடினமாகும். இந்த 9ஆம் மாதம் முழு, அதாவது நிறை மாதம் கர்ப்பம் அப்படின்னு சொல்லுவோம். அது எதுக்கு சொல்கிறேன்னா நம்ம வந்து நம்ம வயிறும் நல்லா விரிஞ்சு நல்லா பெருசாக இருக்கும்போது அப்போ நம்ம வயிறு வந்து என்ன ஆகும்னா கடினமாகறதுனால நம்மளுக்கு வந்து அந்த ரெண்டாவது மூன்று, அதாவது அந்த செகண்ட் ட்ரைமஸ்டரில் பார்த்தீங்கன்னா குழந்தை வளரும் போது அம்னியோட்டிக் திரவம் வந்து அதிகமாகும். இதே இது அந்த குழந்தை பிறக்கிற டைம்ல பார்த்தீங்கன்னா அம்னியோட்டிக் திரவம் வந்து குறைஞ்சிட்டே வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து அடிவயிற்றை அழுத்துறதுனால தான் உங்களுக்கு என்ன ஆகும்னா அடிவயிறு வந்து இந்த மாதிரி இறுக்கமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகுது. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா வாயு மற்றும் வீக்கம். அதாவது கர்ப்ப காலத்தில் பார்த்திங்கன்னா சீரான மற்றும் ஆரோக்கியமான வந்து உணவு வந்து நம்மளுக்கு வந்து அவசியம், கட்டாயம் தேவை. சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கணும். எதுக்கு சொல்கிறாங்கன்னா, நம்ம சாப்பிட்ற உணவு பேபிக்கு அப்படி உணவாகவே போகாது. நம்ம உடம்புலேருந்து பிளட்டாக தான் குழந்தை வந்து நம்மகிட்டருந்து உறிஞ்சிக்கும். ஸோ குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பாருங்கள், பச்சை உடம்புக்காரின்னு சொல்லுவாங்க. அது ஏன் சொல்கிறாங்கன்னா, நம்ம உடம்புலேருந்து பிளட் எல்லாத்தையும் உறிஞ்சி நம்ம உடம்புல வந்து ஃபுல்லாகவே கால்சியங்கிறது நல்லா குறைஞ்சிரும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து நல்லா அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நல்லா சத்துள்ள உணவுகள் எடுக்கணும். குழந்தை பிறந்ததுக்கப்புறமும் தாய்ப்பால் கொடுக்க நல்லா சத்துள்ள உணவுகள் எடுக்கணும். ஸோ அதனால தான் சத்துள்ள உணவுகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பார்த்திங்கன்னா சத்துள்ள உணவை எடுக்காத போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து என்ன ஆகும், வாயு உண்டாகும். ஸோ நீங்கள் சாப்பிடாம கொஞ்சம் லேட் பண்ணாலும் உங்களுக்கு இந்த மாதிரி கேஸ் ப்ராப்ளம் ஆகும். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்கள் வயிற்றில் வந்து வீக்கம் ஏற்படுத்தும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதிக சங்கடமாகும், வயிறு வந்து இறுக்கமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். மூணாவது என்ன பார்த்திங்கன்னா குழந்தையின் இயக்கங்கள். அதாவது உங்கள் குழந்தைய பார்த்திங்கன்னா அந்த கிக் பண்ணுறதும் அதோட ஆக்டிவிட்டீஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கூச்சமாகவும் இருக்கும். அது வரையும் பார்த்திங்கன்னா ரொம்ப நகைச்சுவையாக ஒரு சிரிப்பு கலந்ததாகவும் இருக்கும். உங்கள் குழந்தை நல்லா இருக்கிறதுக்கு இந்த ரெண்டு சிம்டம்ஸ் தான் காரணம். ஸோ ஆனால் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அசைவிலும் உங்கள் வயிறு பார்த்திங்கன்னா வயிறு வந்து 9ஆம் மாதத்துல வெளியிலிருந்து உங்களுக்கு வந்து இறுக்கமடைகிற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும் இந்த மாதிரி குழந்தைகள் பண்ணும்போது. ஸோ இது வந்து உங்களுக்கு நாலாவது tips. அஞ்சாவது பார்த்திங்கன்னா ஃப்ராங்க்சிஸ்டன்னு சொல்லுவாங்க. இந்த 9ஆம் மாதத்துக்கு அப்புறம் பேபி வந்து எப்போனாலும் நம்மளுக்கு பிறக்கும். நம்ம வந்து பேபி வந்து இப்போ தான் பிறக்கும் அப்படின்லாம் கரெக்டாக சொல்ல முடியாது. இந்த ஃப்ராங்கிஸ்டன் சுருக்கம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா லேபர் பொய்யான ஒரு இது சொல்லலாம். இது வந்து மற்ற பெயினுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வயிறு வந்து இறுக்கமாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகும். இந்த லேபர் பெயின் நெருங்க நெருங்க உங்களுக்கு வந்து ஒரு பொய்யான வலி மாதிரி கொண்டு விடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன் பூண்டு பால் குடிங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த பூண்டு உங்களுக்கு வந்து உண்மையான பெயினாக இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ரிலீஃப் பண்ணி விட்ரும். உண்மையான வலின்னா கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு வந்து பெயின் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் பூண்டு பால் குடிங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வயிறு டைட் ஆகுறது ஃபஸ்ட்டு மாதத்துல இந்த ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்ட்லேயும் இருக்கும், செகண்ட் ட்ரைமஸ்ட்லேயும் இருக்கும். ஆனால் நான் அதை பற்றி போடல, இப்போ 9ஆம் மாதம் மட்டும் தான் போடுறேன். 9ஆம் மாதத்துல என்னென்ன காரணங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அஞ்சாவது என்ன பார்த்தீங்கன்னா கர்ப்பம் தொடர்பான பிரச்சனைகள். அதாவது பார்த்தீங்கன்னா எக்டோபி இங்கே கர்ப்பம் பார்த்தீங்கன்னா சிக்கல்களால் பார்த்தீங்கன்னா வயிறு வந்து ரொம்ப டெம்பராக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெலிவரி, அதாவது ஆறாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா டெலிவரி நேரத்திற்கு பக்கத்தில் நம்ம வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வயிற்றில் வந்து விரைப்பு, அதாவது இறுக்கமாக இருக்கிற மாதிரியும் சுருக்கங்களும் இருக்கும். ஸோ அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம வந்து பிரசவத்தை நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், நம்மளுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இது தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு கரெக்டான ஒரு இதுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா உடனே குழந்தை பிறக்கும்னு சொல்ல முடியாது, கொஞ்ச நாள் ஆகும். ஸோ அதனால் வந்து நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், நம்மளுக்கு எப்போனாலும் குழந்தை பிறக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இந்த ஒரு வயிற்றுல வந்து டைட்டாக இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 30 வினாடிகள் முதல் 1 நிமிடம் வரை நீடிக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு பொய்யான ஒரு இதுன்னு நினச்சிக்கலாம். அதே இது உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு 2 முறை அல்லது பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து லேபர் பெயின் கொஞ்ச நேரத்தில் வரும், வயிற்றுல வந்து சுருக்கங்கள் இருந்தால் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீரான நேர இடைவெளியில் வந்துச்சு அப்படின்னா அது வந்து பொய்யானது தான். ஒரு குறுகிய காலகட்டத்தில் வந்து குறைஞ்சிக்கிட்டே குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு அப்படின்னா நீ இது வந்து பிரசவத்துக்கான ஆரம்பம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏழாவது tips என்ன பார்த்திங்கன்னா, என்னென்ன காரணம் இருக்கும்னு பார்த்திங்கன்னா அதிகப்படியான உணவு. பல பெண்கள் பார்த்திங்கன்னா கர்ப்ப காலத்தில் சாப்பிடு வந்து ஒரு பழைய கருத்தை வந்து பின்பற்றுவாங்க. அது உண்மை இல்லை. கர்ப்ப காலத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிட்டாதான் உங்கள் வயிறு வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகும். நீங்கள் சாப்பிடும் போது உங்கள் வயிறு வந்து நல்லா கம்முன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதோட ஒரு காரணம் தான். ஒன்பதாவது பார்த்திங்கன்னா மலச்சிக்கல். அதாவது கர்ப்ப காலத்தில் பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் வந்து எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு காமனான விஷயந்தான். கர்ப்பை வந்து பார்த்திங்கன்னா குடல் வந்து அந்த மலச்சிக்கல் இருக்கும்போது குடல் வந்து அழுத்தும் போது என்ன ஆகும் பார்த்திங்கன்னா ப்ரோசிஸ்டன் ஒரு ஹார்மோன் வந்து இரத்த குழாயை வந்து நம்மளுக்கு வந்து அழுத்தும். ஸோ இதனால் என்ன ஆகுன்னா கர்ப்பிணிகள் வந்து மலச்சிக்கல் ஏற்படும். அதனால் கூட என்ன ஆகும் அப்படின்னா வயிறு வந்து கடினமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதனால் நல்லா நார்ச்சத்து உள்ள உணவுகளை வந்து சாப்பிட்ணும். அதான் நல்லா வாட்டர் அந்த 9 மந்த்தில் வந்து சாப்பாடை குறைச்சிட்டு ஜூஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறது இதுதான் காரணம். ஸோ ஜூஸ் லெவல் இன்க்ரீஸ் பண்ணாலும் உங்களுக்கு நார்மல் டெலிவரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு என்னென்ன நம்ம treatment பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ கர்ப்ப காலத்தில் வந்து உங்கள் வயிறு வந்து இறுக்கமாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நான் கொடுக்க போகிற நீங்கள் tips ஐ வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர், அதை நான் சொல்கிற அதான் சாப்பாடை குறைச்சிட்டு தண்ணீர் மற்றும் நல்ல ஃப்ரெஷ்ஷான பழச்சாறுகளை வந்து நீங்கள் குடிக்கணும். அதாவது ரெடிமேடாக இருக்கிற மாதிரி நீங்கள் குடிக்கக்கூடாது, natural ஃபுட்டாக குடிக்கணும். லெமன் ஜூஸ் குடிக்கலாம், ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கலாம், வாட்டர்மெலன் குடிக்கலாம், அல்லது சூப் வகைகள் குடிக்கலாம். வெஜிடபிள் சூப் குடிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி சூப் இருக்குது, வெண்டைக்காய் சூப் இருக்குது, பீட்ரூட் ஜூஸ் இருக்குது, கேரட் ஜூஸ் இருக்குது, நிறைய இருக்குது. நான் இதை பற்றி தனியாக போடுறேன். நீங்கள் வந்து டெய்லி குடிக்கணும். டெய்லி ஒரு 2-3 சூப்பாவது குடிக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. நீங்கள் சாப்பாடை குறைச்சிட்டு இதை இன்க்ரீஸ் பண்ணாலே போதும் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா சில நேரங்கள்லாம் பார்த்திங்கன்னா எப்படி உட்காந்துருக்கு அல்லது வந்து நிற்கிறீங்களா என்பது உங்களுக்கு வந்து வயிறு வந்து டைட்டாகிற பொறுத்து உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். அது எப்படி வைக்கணும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் கால்களை மேலே வைக்காமல் நல்லா ஸ்ட்ராட்டாக நேராக வச்சு படுத்துக்கோங்க. ஸோ அதனால் கூட உங்களுக்கு வந்து ரிலீஃப் ஆகும், வயிறு வந்து இறுக்கமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகாது. ஒரு நாற்காலி அல்லது படுக்கையிலேருந்து நீங்கள் எந்திக்கணும், விரைவாக எந்திக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க, மெதுவாக எந்திங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் பார்த்துங்க உங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு வயிறு டைட்டாகவே இருக்குது, உங்களால் மூச்சு விட முடியல அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணலாம். ஒரு சூடான ஒரு மழை இருந்துச்சு அல்லது பார்த்திங்கன்னா கிளைமேட் வேறு மாதிரி ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சூடான ஒரு ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல குளிர்ந்த natural பழச்சாறுகள் எடுத்துக்கலாம். அப்படியே உங்களுக்கு ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கூலாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வார்ம் வாட்டர் வந்து உடம்புக்கு ஊற்றலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 37 வாரங்களுக்கு குறைவாக, அந்த 9ஆம் மாதத்துக்கு குறைவாக உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு காரணங்களுக்காக இரத்தப்போக்கோ அல்லது இடுப்பில் அதிகரித்த அழுத்தம் அல்லது பார்த்திங்கன்னா பிறப்புறுப்பில் வலி ஏதாவது இருந்துச்சு, கசிவு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் கட்டாயமாக நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட காமிச்சு நீங்கள் வந்து அதுக்குள்ளே treatment எடுக்கணும். அது வந்து முன்னக்கூட்டி வரக்கூடாது. 37 வாரங்கள் வந்து கண்டிப்பாக வந்து குழந்தையோட இது வந்து முடிஞ்சிருக்கணும். அப்போ தான் பேபி வந்து ஒரு நல்லான ஒரு கரெக்டான ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து டெலிவரி இருந்தால் குறை மாத பிரசவம் தான் சொல்லுவாங்க. அது 37 வாரத்துக்கு அப்புறம் நம்ம வந்து பேபி பிறக்கிறத வந்து நம்ம வந்து தீர்மானிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு 4 அல்லது 6 சுருக்கங்கள் ஏற்பட்டுச்சு வயிற்றுல அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டரை கட்டாயமாக அணுகி தான் ஆகணும். நீங்கள் எப்போதும் மருத்துவரை கூப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்தில் கடினமான வயிறு பல காரணங்களாக இருக்கலாம். நான் இப்போ சொன்ன மாதிரி எந்த காரணங்களாகவும் இருக்கலாம். கர்ப்ப காலத்தில் வயிற்றில் உள்ள இறுக்கம் வந்து மிகவும் தீவிரமாகவும் வேதனை உங்களுக்கு கஷ்டமாகவும் இருந்துச்சு அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு 4 முறைக்கு மேலே உங்கள் வயிறு வந்து டைட்டாக இருந்துச்சுன்னு நீங்கள் கட்டாயமாக டாக்டரை கூப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா அது கூட லேபர் பெயினுக்கு ஒரு இதாக இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து கட்டாயமாக டாக்டர்கிட்ட செக் பண்ணணும். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் போடுங்க. ஒவ்வொருத்தரும் கேட்குறதுக்காக தான், நான் ஒன்றும் டாக்டர் கிடையாது. பட் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு டவுட் இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் சர்ச் பண்ணி தான் போட்டுட்ருக்கேன், எல்லாத்துக்கும் ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ எல்லாரோட இதையும் டவுட்டையும் கிளியர் பண்ணுற மாதிரி இந்த வீடியோ இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு வீடியோவை போடுவோம். ஸோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே தேடி தேடி ஒவ்வொரு இதாக தேடி தேடி மைண்டை வந்து மொத்தத்தில் ரிலாக்ஸ் ஆகுங்க. அப்போ தான் நார்மல் டெலிவரி ஆகும். மைண்டை எப்போவுமே போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காதிங்க. அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படின்னு நினைக்காங்க. அதை குடித்தா நம்மளுக்கு வந்து நீர்ச்சத்து குறைஞ்சிருமோ, குழந்தை தலை திரும்பினா நீர் கம்மியாயிருமோ அப்படிலாம் என்கிட்ட நிறைய பேர் கொஸ்டின் கேட்டாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. குழந்தை தலை திரும்பினா தான் உங்களுக்கு நார்மல் டெலிவரியே ஆகும். குழந்தை தலை திரும்பினா பனிக்குட நீர் குறைஞ்சிருமோ அப்படிலாம் கொஸ்டின் கேட்குங்க. அப்படி அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. ஏது நிறைய பேர் வந்து சஜஷன் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எடுக்கணும். நம்ம வந்து எது சாப்பிட்டா தான் நம்மளுக்கு வந்து பேபி நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நார்மல் டெலிவரி ஆகும். மற்றவங்களோட சொல் பேச்சு கேட்டாலே நம்மளுக்கு வந்து நிறைய இதில் அவங்க வந்து நல்லவங்களாக இருக்கலாம், கெட்டவங்களாக இருக்கலாம். நம்மளுக்கு என்ன அவங்க மனசை புகுந்தா பார்த்தோம் அப்படிலாம் கிடையாது. அடுத்தவங்கள இதை எடுக்காமல் நம்ம அம்மா அப்பா சொல்கிறது கேட்கணும். அப்படி முடிஞ்சது இல்லைன்னா நம்ம ஆச்சி தாத்தா பாட்டியை கேட்கணும். அல்லது இந்த மாதிரி tips, நார்மல் tips யார் சொல்கிறாங்களோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றபடி மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. அதான் திரும்ப திரும்ப சொல்வேன். இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எனக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, 1 லட்சம் சப்ஸ்கிரைப் வந்து போகணும் அப்படின்னு தான் என்னோடய ஆசை. ஸோ ப்ளீஸ் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் அப்போ தான் ஒரு என்ன சொல்ல, ஒரு சந்தோஷத்தோடு என்னால் வீடியோ போட முடியும். நானும் கஷ்டப்பட்டு தான் போட்டுட்ருக்கேன். எனக்கு பேசுறதுக்கு டைமே கிடைக்காது. என் பிள்ளைய தூங்க வச்சுட்டு தான் நான் வந்து சர்ச் பண்ணி அதை போட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். சரி, இருந்தாலும் நம்மளுக்கு வந்து எல்லோரும் நம்மகிட்ட கொஸ்டின் கேட்காங்க. ஒருத்தவங்களுக்கு கூட கமெண்ட் பண்ணாமல் இருக்க மாட்டேன். ஏன்னா நம்மளால் ஒரு tips கொடுத்தாலும் அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆயிராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம்தான். மற்றபடி நான் வந்து போடணும் அப்படிங்கிறதுனால போட்டுட்ருக்கேன். மற்றபடி உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் BODHI MARAM channel subscribe பண்ணியிருப்பாங்க. அதனால் ப்ளேலிஸ்ட் வீடியோவில் நார்மல் டெலிவரி வீடியோன்னு நிறைய போட்டிருக்கேன், 100க்கு மேலே போட்டிருக்கேன். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.